ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக mutton gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு நான் mutton வாங்கியிருக்கேன். இந்த மட்டனை ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப சுத்தமாக பார்த்து இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் அரைச்சதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சீரகப்பொடி அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு, அவ்வளவுதான். mutton வேகிற அளவுக்கு கரெக்டாக திட்டமாக தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் சமையல் ஆயில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துடலாம். அப்போ தான் mutton வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நல்லா அழகாக பூ போல் வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். வெந்ததுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளி மசாலாலாம் வதக்கி இதில் போட போகிறோம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு ஆயில் போட்டுட்டு கொஞ்சம் பட்டை சோம்பு லவங்கம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்று அதில் எடுத்து போட்டுக்குங்க, அவ்வளவுதான்ப்பா. ஒரு பவுல் நிறைய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு மூணு வெங்காயம் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. பழமான தக்காளி பழங்களை ரெண்டே ரெண்டு தக்காளி பழங்களை இதில் நான் சேர்த்துருக்கேன். அரை கிலோ மட்டனுக்கு நல்ல கிரேவியாக டேஸ்ட்டாக வரணுன்னா இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு வேக வச்ச கறியில் இதில் நம்ம இதில் சேர்த்தாச்சு. இப்போ mutton வந்து நல்லா வெந்திருந்தது. இதையும் நம்ம வதக்கி சேர்த்துட்டோம். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், தனியாக கலந்தது. இதில் அதிகமான எந்த விதமான மசாலாவும் போடாமல் நம்ம வீட்டில் இருக்க மிளகாய் பொடியை போட்டு செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான mutton gravy நமக்கு ரொம்ப சூப்பராக கிடச்சிடும். கடைசியாக நம்ம இறக்க போகிற ஸ்டேஜில் மூணு பத்து அளவுக்கு தேங்காவை நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சா ஓகேப்பா, பிடிக்கலைன்னா தேங்காயை ஸ்கிப் பண்ணிக்கங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அதிக நேரம் அடுப்பில் வேக வைக்க வேண்டாம். மிளகு பொடி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை இருந்தால் இதில் போட்டு இறக்கிக்கலாம். இட்லி தோசை சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கிரேவி. சுட சுட சாதத்தோட அப்படியே கலந்து சாப்பிட்டிங்களா ரொம்ப அமிர்தமாக இருக்கும். நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது, சிம்பிளான சமையல்லாம் இருக்குது, போய் பாருங்கள். உங்களுடைய அன்பும் ஆதரவு இல்லைன்னா இதை தொடர்ந்து நடத்த முடியாது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.